வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது பிறப்பு இறப்பு தீட்டு என்கிற முக்கியமான தகவல். இந்த தகவலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் ரிஷிகளால் கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த புருஷர்கள் ஆண்கள் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து விட்டால் இறந்தவர்களின் சிரசை தலையை பிரேத உடலை பூத உடலை எந்த திசையில் பார்த்து வைக்க வேண்டும் என்று சொன்னோம். அந்த திசையை தவிர மற்ற திசைகளில் வைத்தால் அதனால் இன்றைய பதிவானது அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை பற்றியும், இந்த பிரேத உடல் கர்மாக்களை யார் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய முக்கியமான பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது பித்ருகர்மாக்களை இறந்தவர்களுக்கு பித்ருகர்மாக்களை அதன் பிரகாரம் செய்து கடைபிடித்து கொண்டு அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது பிறப்பு இறப்பு இவை இரண்டுமே ஒரு மனிதனுக்கு ஜனனம் மரணம் என்ற இரண்டு விஷயங்கள். இதில் மரணத்தை பற்றி தான் இப்பொழுது சொல்லி வருகின்றோம்.
அப்படி இறந்தவர்களை தெற்கு திசையில் தான் சிரசை வைக்க வேண்டும் என்று சொன்னோம். அப்படி அவர்கள் இறந்த உடனேயே தெற்கு பக்கம் பார்த்து நுனி உள்ள தர்பை புல் ஒரு ஒரு பில்லாக நேராக மூன்று பில்கள் போட்டு ஒரு பில் மட்டும்தான், மொத்தம் மூணு புல்லு போட்டு அது மேலே தான் வந்து பிரேத உடலை வைக்க வேண்டும். ஏன் தர்பையை போட்டு வைக்க வேண்டும்? அபரகாரியங்களுக்கு ஒன்று, சுபகாரியங்களுக்கு இரண்டு, இரட்டைப்படை என்றுதான் தர்மசாஸ்திரம் சொல்லியிருக்கின்றது. அப்படி அந்த ஒரு பில்லை கீழே போட்டுட்டு தான் அந்த பிரேத உடலை போடணும். அப்போ என்னன்னாக்கா தர்மம் அப்படிங்கிறது வந்து ஒரு பரிசுத்தமானது ஒன்று. அந்த இறந்தவர்கள் அந்த பிரேத உடலை அந்த தர்பையானது சுத்தம் செய்கின்றது. அதே போல் தான் இப்போ தான் எல்லாம் வந்துடுத்து. இந்த ஒரு இது மாதிரி குளிர் சாதன பெட்டின்னு ஒன்று வந்துடுத்து, அதில் வச்சுட்றா எல்லாரும். அதனால் அதில் வைக்க முடியாது. முதல்ல இறந்த உடனேயே அந்த மாதிரி தர்மப்புல்லை போட்டு அந்த குளிர் சாதன பெட்டியில் வச்சுவிட்டு குளிர் சாதன பெட்டியிலேருந்து எடுத்து மறுபடியும் அவளுக்கு செய்ய வேண்டிய அந்த ஜலம் விட்டு அவளுக்கு ஸ்நானம் பண்ணி எல்லாம் பண்ணுறதெல்லாம் உண்டு. அந்த கர்மாவை பண்ணும்போது கீழே வந்து மூணு தர்ம புல் வைக்கணும்னு சொல்லியிருக்கு. அதுவும் தெற்கு நுனியாக பார்த்தா வைக்கணும். அந்த தெற்கு பக்கம் வந்து சிரசு இருக்கணும். இதனால் என்ன பலனானது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா, அந்த இறந்தவர்கள் அவர்களை பத்து நாட்கள் கழித்து பதினோராவது நாள் யமதூதர்கள் எடுத்து செல்லும் பொழுது பல்லக்கிலே எடுத்து செல்வார்களாம். அதனால் அந்த ஸ்தூல சரீரமானது, ஸ்தூல சரீரம்னா என்ன? பரமாத்மா ஜோதி. அந்த ஜோதி ரூபமானது சந்தோஷப்பட்டு நமது குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவருக்கும் மிகவும் பிரமாதமான பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் கொடுத்து நமது குடும்பத்தை நல்வழியில் நடத்தி செல்வார்கள். அதை விட்டுவிட்டு நாம் அவர்களை அவர்களுடைய இறந்தவர்களுடைய சிரசை கிழக்கு திசையிலோ மேற்கு திசையிலோ அல்லது வடக்கு திசையிலோ வைத்து இந்த கர்மாக்களை செய்தோமே ஆனால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, இந்த பத்து நாட்கள் அந்த ஸ்தூல ரூபம் நம்ம கிரகத்தில் இருக்கணும். பதினோராவது நாள் வந்து கூட்டுண்டு போவா யமதூதர்கள். அப்போ அந்த பதினோராவது நாள் யமதூதர்கள் கூட்டுண்டு போகும்போது அந்த ஸ்தூல சரீரத்தை சாட்டையால் அடித்து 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 அழைச்சிட்டு போவாளாம். இதுதான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அப்படி அந்த சாட்டையால் அடிக்கும் பொழுது ஏன்னா நாம் வந்து நம்மளோட தாயார் தகப்பனாரை உயிரோடு இருக்கும்போது நிச்சயமாக காப்பாற்றணும். அப்படி இல்லையா அவளோட சொத்துக்கு நம்ம ஆசைப்படப்படாது. அவள் பாட்டுக்கு அவள் வச்சுட்டு அவள் சாப்பிட்டுட்டு இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவளோட காலத்துக்கு அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுடணும். ஏன்னா இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் ஜனனம் எடுத்தது முதல் மரணம் வரை அனைத்தையும் இறைவனாகப்பட்டவன் எந்தெந்த நேரத்துக்கு எதை எதை கொடுக்க வேண்டுமோ அதை அதை கொடுத்து கொண்டே இருப்பான். அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் இந்த ஸ்தூல ரூபம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப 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 மோசமானது. ஏன்னா அவளுக்கு சாப்பிட்றதுக்கு வேறு வழி கிடையாது. நம்ம கொடுத்தா தானே அவள் சாப்பிட முடியும். இறந்து விட்டால் அந்த ஸ்தூல ரூபமானது அந்த யமதர்மராஜனுடைய தூதர்கள் வந்து அடித்து இழுத்துட்டு போகும்போது அது சொல்லுமா, அட பாவிகளா, உங் நீங்கள் வந்து வயத்தில் பிறந்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து தகாத விஷயங்களில் வந்து எங்களை வச்சுட்டு உங்களை நீங்கள் நாங்கள் உயிரோடு இருக்கும்போது தான் எங்களை நீங்கள் சரிவர காப்பாற்றலை, சரி இறந்ததுக்கு அப்புறமாவது நீங்கள் செய்வேன்னு பார்த்தாக்கா நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி என்னை வந்து கிழக்கு முக கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கம் மேற்கு பக்கம் என் சிரசை வச்சுட்டு இந்த மாதிரி என்னை அடி வாங்க வைக்கிறீங்களே, உங்களுடைய குடும்பமானது மேலும் மேலும் சரியாக இல்லாமல் நோய் நொடியானது உங்களது குடும்பத்தை வந்து தாக்கி குடும்பத்திலே மன அமைதி இல்லாமல் இருக்கட்டும்னு சாபம் கொடுக்குறாளாம். நல்ல ஞாபகம் வச்சுங்க. அந்த சாபமானது நம்மளை வந்து உடனே தாக்குமா அப்படின்னாக்கா ஒரு சில பேரை வந்து உடனே தாக்கும், இல்லைனாக்கா சிறிது நாள் கழித்து சில பேரை தாக்கும். ஆனால் அதை தாக்கும்போது நாம் என்ன சொல்கிறோம், நாம் செஞ்ச தப்பை நாம் ஒத்துக்க மாட்டேன்றோம்.
ஏன் ஒத்துக்கொள்ள மாட்டேன்றோம்? நம்ம நம்ம தப்பை நம்ம உணர்ந்துட்டோம்னாக்கா நம்ம நல்லவங்களாயிடுவோமே. அதனால் அந்த தவறை நாம் ஏற்றுக்கொள்வது இல்லை. அதனால் அனைவரும் தயவு செஞ்சு இந்த பித்ருகர்மாக்களில் எந்த விதமான தவறுகளையும் செய்யாமல் நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய அனைத்து செய்திகளையும் பார்த்து அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை மற்றொரு செய்தியுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.